பாட்டாளி மக்கள் கட்சிக்கு காத்திருக்கும் முக்கிய பதவி என்ன முடிவெடுக்கப் போகின்றார் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள்? பேரன்பிற்குரிய தொப்புள்கொடி தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்க வயலாமூர் கார்த்தி. பார்க்கக்கூடிய பார்வையாளர்கள் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முடிவுல நிற்கிறோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு எந்த கட்சிக்கு சாதகமாக இருந்ததோ இல்லையோ, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மிகவும் சாதகமாகவே இருந்துச்சு. இந்த ஆண்டின் தொடக்கத்தின் முதல் இறுதி நாட்கள் வரை போராட்ட பயணத்தில் பசுமநாயகரான அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பல வெற்றிகளையும் பதிவு செய்திருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வன்னியர் சங்கம் தொடங்கியது முதல் இன்று வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி பல போராட்டங்களை முன்னெடுத்து அதில் வெற்றியும் கொண்டிருக்கின்றது. அதில் இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி மூன்றாம் ஆண்டு போராட்டங்களை பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமை ஏற்று என்எல்சி பழுப்பு நிலக்கரி நிறுவனத்திற்கு எதிராக உலகே திரும்பி பார்க்கின்ற வண்ணம் போராட்டத்தை நடத்தி அந்த பூர்வகுடி மக்கள் நிலங்களை மீட்டுக் கொடுத்தார். அரியலூர் சோழன் பாசன திட்டத்தை நடைமுறைப்படுத்தி நடைபயணம் மேற்கொண்டிருந்தார். அரியலூர் சுண்ணாம்பு கா சுரங்கங்களுக்கு எதிராக முழங்கி கொண்டிருந்தார். தருமபுரி கூட்டு குடிநீர் திட்டத்திற்காக முழங்கி கொண்டிருந்தார். காவிரியை மீட்பதற்கும் பாலாறை மீட்பதற்கும் தாமிரபரணியை மீட்பதற்கும் அத்தனை தமிழ்நாட்டின் அத்தனை மூலை முடுக்கில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்காகவும் குரல் கொடுத்துட்டு இருந்தார். இந்த சூழ்நிலையில இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முடியும் தருவாயில, இன்னும் ஆறு மாத காலங்களிலே தேர்தலை சந்திக்க இருக்கக்கூடிய தருவாயில கள நிலவரம் அத்தனையும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு ஆதரவாக இருக்கிறது என்று அரசியல் வல்லுநர்கள் கணித்து சொல்லியிருக்கிறார்கள். எதிராளிகள் கூட இன்றைக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பின்னால் தான் திரள வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கிறார்கள் என்று ஒரு செய்தி உலாவிக்கிட்டு இருக்கு. அது மட்டுமல்லாமல் பல தலைவர்கள் அன்புமணி ராமதாஸ் அவர் தலைமையில் கூட்டணி அமையணும், அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பின்னால ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயமும் அனைத்திரளை காத்து கொண்டிருக்கிறது என்ற தகவலையும் சொல்லி அன்புமணி ராமதாஸ் அவர்களை வற்புறுத்தி வருவதாகவும் தகவல் வெளிவந்துகிட்டு இருக்கு. உங்க எல்லாருக்குமே தெரியும், இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முடிவு முடிவுல பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர்களுக்கான தனி இடஒதுக்கீடை கோரி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மார்ச் மாதம் அதில் வெற்றியும் கண்டிருந்தாங்க. பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு சட்ட மசோதா சட்டமன்றத்துல நிறைவேறிச்சு. ஆட்சி மாறிய பின்பாக காட்சி மாறியது. நீதிமன்றத்தின் வாயிலாக அதற்கு தடையும் நடந்தது. அதன் பின்பாகவும் பாட்டாளி மக்கள் கட்சி ஜனநாயக ரீதியில் உச்ச நீதிமன்றம் வரை முறையிட்டது. உச்ச நீதிமன்றம் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை கொடுக்கலாம் என்று உத்தரவும் அளித்தது. அதன் பின்பாக ஒரு ஆணையம் தமிழ்நாடு அரசின் சார்பாக அமைக்கப்பட்டு அது கிடப்பில் போடப்பட்டிருக்கின்றது. இதற்காகவும் பல கட்ட நடவடிக்கையில் பாட்டாளி மக்கள் கட்சி இறங்கி இருப்பது அத்தனை பேருக்கும் தெரிந்துட்டு இருக்கும். உங்க எல்லாருக்குமே தெரியும், வன்னியர்களுக்கான தனி இடஒதுக்கீடு கொடுத்த போது இத்தனை நாட்களாக வன்னியர்கள் இருபத்தி மூன்று பேர் உயிரை தியாகம் செய்து வாங்கி கொடுத்த இருபது சதவீத இடஒதுக்கீட்டில் நூத்தி எட்டு சமுதாயத்திற்கும் சேர்த்து வாங்கி கொடுத்தார்கள். அந்த சமுதாயத்தவர்கள் சேர்ந்த சேர்ந்த அந்த சமுதாயத்திற்கு தலைவர் என்று சொல்லக்கூடியவர்கள் அத்தனை பேரும் அமைதியாக இருந்தாங்க.
ஆனால் திடீரென்று திராவிட கூட்டத்தால் தீனி போட்டு வளர்க்கப்பட்ட திடீர் புரட்சியாளர்கள், திடீர் சமூக நீதி ஆர்வலர்கள் முளைத்து வன்னியர்களுக்கு ஒரு சாதிக்கு மட்டும் எப்படி பத்தரை கொடுக்கலாம் என்று கேள்வி எழுப்பி முழங்க தொடங்கினாங்க. இவர்கள் எல்லாருமே சமூக நீதிக்கு ஆதரவான கூட்டமான பார்த்தா நிச்சயமா இல்ல, காசு வாங்கிட்டு கூவுற கூட்டம். இதற்கு பல ஆதாரங்களோடு நம்மளுடைய பழைய வயலாமூர் கார்த்திக் யூடியூப் சேனல்ல நம்ம வெளிப்படுத்தி இருந்தோம். இந்த மாதிரியான சூழ்நிலை ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டிருந்துச்சு. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக தமிழ்நாட்டின் பிற சமுதாயங்கள் எல்லாம் ஓரணி திரண்டிருக்கின்றார்கள் என்பது போல ஒரு பொய்யான பிம்பத்தை உருவாக்கி வச்சிருந்தாங்க. அதை உடைத்து எறிந்திருக்கின்றார் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். உங்க எல்லாருமே தெரியும், பெருமதிப்பிற்குரிய முத்துராமலிங்க ஐயா தேவர் ஜெயந்தி அதற்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்றாங்க. சொல்லுகின்ற அட இடம் அத்தனை இடத்திலுமே தென் தமிழகத்தை சேர்ந்த உறவுகள், தமிழ் உறவுகள், தொப்புள் கொடி உறவுகள் அமோக வரவேற்ப கொடுக்கிறாங்க. அதே கூட்டத்துல எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. அது ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது? வன்னியர் பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்தார்னா எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. அங்கே இருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்கும் தெரியும் வன்னியர் பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு என்பது அவர்களுடைய உரிமை என்று. ஆனால் அங்கே எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டும் எதிர்ப்பு தெரிவிப்பதற்கான காரணம் அந்த மக்களுக்கான அரசியல் அதிகாரத்தை எடப்பாடி பழனிசாமி புடுங்கி கொண்டாரோ என்று கேள்வி அவர்களுக்குள்ளார். அது அவர்களுக்குள்ளார அரசியல் பிரச்சனை. அது ஓபிஎஸ்ஆல் தூண்டப்பட்ட கூட்டமாக இருக்கலாம், இல்லை என்றால் தேவர் சமுதாயத்தை சேர்ந்த உறுப்பினர் பிரிவினர்கள் எடப்பாடிக்கு எதிராக சூழ்ந்திருக்கலாம். ஆனால் அது அத்தனையுமே அதிமுகவின் உட்கட்சி பிரச்சனையை தவிர்த்து வன்னியர் பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீட்டினால் அல்ல. ஆனால் அதிமுகவினரும் இதை ஒரு சாதகமாக பயன்படுத்தி வன்னியர்களை வாக்கு மந்தையாக பயன்படுத்த துடித்துக் கொண்டிருந்தார்கள். அதிலிருந்து வன்னியர்கள் பாடம் கற்றுக்கொண்டார்கள். எங்களுக்கான இடஒதுக்கீடை போராடி பெற்றுக் கொடுத்தது பாட்டாளி மக்கள் கட்சி. அன்றைக்கான அரசியல் சூழ்நிலையில் அதை கொடுத்தார் எடப்பாடி பழனிசாமி. அதற்கு எங்களுக்கு எப்போது மரியாதை உண்டு. ஆனால் அதிலிருந்து ஆதாயம் தேடிக்கொண்டு எங்களை வாக்கு மந்தைகளாக ஆக்க நினைத்தால் அதில் நாங்கள் பலியாகிவிட மாட்டோம் என்ற புரிதலோடு வன்னியர்கள் பயணிக்க தொடங்கினாங்க. இந்த சூழ்நிலையில தான் சாதிவாரி கணக்கெடுப்பை மீண்டும் வலியுறுத்தி பாட்டாளி மக்கள் கட்சி கோஷம் எழுப்பினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வன்னியர் சங்கம் தொடங்கிய காலம் முதலே சாதிவாரி கணக்கெடுப்பிற்கு பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சங்கமும் போராடிக்கிட்டு இருக்கு. ஆனால் வன்னியர் பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்த போது மட்டும் ஒரு சில பேர் சாதிவாரி கணக்கெடுப்பை வலியுறுத்தினாங்க. உடனே பாட்டாளி மக்கள் கட்சி பீகார் மாநிலத்தை முன்னுதாரணமாக வைத்து தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்த போது வன்னியர் இடஒதுக்கீடை எதிர்த்து கோஷமிட்ட கூட்டமெல்லாம் காணாம போயிடுச்சு. ஏனென்றால் அவர்கள் அந்தந்த சமுதாயத்திற்கான பிரதிநிதிகளா வரல, திராவிட கூட்டம் தூக்கி எறிஞ்ச காசுக்கு கூறதுக்காக வந்த கூட்டம். ஆனால் உண்மையாக அந்த சமுதாயத்திற்காக அணிதிரண்ட அத்தனை பேருமே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த பாட்டாளி மக்கள் கட்சியில் தலைமையில் அணிதிரண்டிருந்தாங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும், மதுரையில ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த கருத்தரங்கு கூட்டம் நடத்தப்பட்டுச்சு. அதுல முத்தரையர் சமுதாயத்தைச் சேர்ந்த தலைவர் ஐயா செல்வகுமார் அவர்களும் அகமுடையார் சமுதாயத்தைச் சேர்ந்த தலைவர்கள் ஆதிநாராயணன் அவர்களும், நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்த கரிகோல் ராஜன் அவர்களும், தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களும், பறையர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களும் அதில் பெருந்திரளாக கலந்து கொண்டு சாதிவாரி கணக்கெடுப்பு கூட்டத்திற்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. அத்தோடு மட்டுமல்லாமல் அதே மேடையில அத்தனை தலைவர்களும் முழங்கினார்கள், அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையேற்று தமிழ்நாட்டை ஆள வேண்டும், அதற்கு நாங்கள் உறுதுணையாக இருக்கின்றோம், அத்தனை தமிழர்களும் ஒன்று கூடி பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைமை ஏற்க வேண்டும், அதன் தலைமையில் கூட்டணி அமைய வேண்டும் என்று தன்னுடைய விருப்பத்தையும் தெரிவிச்சிருந்தாங்க. இந்த சூழ்நிலையில தான் இப்ப கொங்கு மண்டலத்தை நோக்கி பாட்டாளி மக்கள் கட்சி பயணிக்கும். வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி கோயம்புத்தூர்ல பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைமையில சாதிவாரி கணக்கெடுப்பை நட வலியுறுத்தி கருத்தரங்க கூட்டம் நடக்க இருக்கு. இந்த கூட்டத்தில் கொங்கு பகுதியைச் சேர்ந்த அத்தனை தலைவர்களும் கலந்துக்கிறாங்க. ஆக வடக்கு, மேற்கு, கிழக்கு, தெற்கு என்ற அத்தனை திசைகளும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கான ஆதரவான குரல் எழும்ப தொடங்கி இருக்கின்றது. அத்தனை தலைவர்களும் வலியுறுத்துவது ஒன்றுதான், அன்புமணிக்கான நாற்காலி காத்து கொண்டிருக்கின்றது, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமை ஏற்க வேண்டும், தமிழ் உறவுகள் அத்தனையும் உறுதுணையாக நிற்போம் என்ற ஒரு அரசியல் உத்தியை முழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இதனால் திராவிட கூட்டம் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றது, பாஜக பயந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு அண்ணன் எந்த முடிவெடுக்கின்றார்? எந்த முடிவெடுத்தாலும் அதற்கு உறுதுணையாக பாட்டாளி மக்கள் கட்சியின் பாதையில் பயணிக்க ஒட்டுமொத்த தமிழ் இனமும் காத்து கொண்டிருக்கிறது. அதற்கு அந்த தலைவர்கள் தங்களுடைய ஒத்துழைப்பை நல்கியிருக்கின்றார்கள். மிகப்பெரிய மாற்றத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சந்திக்க போகின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலின் ஆரம்பம் நமக்கான ஆதாயமாக அமையப் போகின்றது. நன்றி.